இது வந்து நவ கங்காரி அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்துட்டு நம்ம நைன் நைன் காயின்ஸ் வச்சு விளையாடணும் ரெண்டு பேர் விளையாடும் ஸோ என் கிட்டே நைன் காயின்ஸ் இவங்க கிட்ட நைன் காயின்ஸ் இருக்கு ஸோ இதில் வந்து எப்படி வின் பண்ணலாம் அப்படின்னா த்ரீ காயின்ஸை இப்படி ஸ்ட்ரைட்டாக கொண்டு வரணும் இப்படி ஃபிஃப்ட்டி தென் டி இப்படி பேரு ஃபிஃப்ட்டி டி அப்புறம் வந்து இப்படி

ஸோ திரும்ப அங்கே த்ரீ வச்சுருவாங்க அதனால் நான் இங்கே ஒரு குழந்தை வைக்கிறேன் ஸோ இங்கேயும் த்ரீ வச்சுருவாங்க அதனால் நான் இங்கே வைக்கிறேன் ஸோ இங்கே வந்து திரும்ப த்ரீ வச்சுருவாங்க அதனால் நான் இங்கே பிளாக் பண்ணுற மாதிரி ஒரு குழந்தை வைக்கிறேன் இதுதான் நம்ம மாதிரி

இப்போ எல்லா காயின்ஸும் வச்சதுக்கப்புறம் மூவ் பண்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம் ஸோ அவங்க இப்போ ஃப்ரீ வச்சிட்டாங்க இது செட் ஆயிடுச்சு ஸோ என்னோடதுலேருந்து ஒரு காயினை வந்து வெளியேடுத்துருவாங்க இது வந்து அவுட் ஆயிடுச்சு இந்த காயின் இப்போ அவங்க எடுத்துட்டாங்க இப்போ நான் விளையாடுவோம் திரும்பவும் அவங்க செட் பண்ணிட்டாங்க த்ரீ ஸோ திரும்பவும் என்னோட i ஒரு காயின் எடுத்துருவாங்க here நான் this will be.. starter and

திரும்ப நான் த்ரீ செட் பண்ணியிருக்கேன் ஸோ நான் ஒரு காயின் எடுக்க போகிறேன் இந்த காயினை நான் எடுத்துட்டேன் அகெயின் த்ரீ திரும்ப நான் இந்த காயினை வந்து எடுத்துடுறேன் ஸோ இவங்க த்ரீ செட் பண்ணிட்டாங்க அதனால் என்னோடய காயின் ஒன்று எடுத்துருவாங்க ஸோ த்ரீ நான் வந்து இந்த காயினை எடுத்துறேன்

ீ செட் பண்ணிட்டாங்க ஸோ என்னோடது ஒரு கால் எடுப்பாங்க எஸ்ட் இது ம்

ఇవగా ఇస్త ఈ సీ